ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து ப்ரௌனி ஆஃபர் வந்து நிறைய கொடுத்துருந்தோம். நிறைய பேர் என்கொயரி பண்ணிங்க. ஒரு சிலர் வந்து அப்புறமா வாங்கிக்கிறோம் அப்படின்னு என்கொயரி பண்ணியிருந்தீங்க. So first of all enquiry பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. Next வந்து கண்டிப்பாக வந்து ஆஃபர் வந்து வீக் ஒன்ஸ் ஏதாவது ஆஃபர் வந்து கண்டிப்பாக நான் இனிமேல் போட்டுகிட்டு இருப்பேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மள வந்து நம்ம சேனலில் வந்து ப்ரௌனிஸ் வந்து ஆஃபர் வந்து கண்டிப்பாக இனிமேல் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் மில மில்லட் ப்ரௌனிஸ் எல்லாமே நான் வந்து இனிமேல் வந்து ஆஃபரில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எப்பயுமே வந்து மைதா இந்த மாதிரி ரெடி பண்ணாமல் இனிமேல் வந்து கேக் ஸ்பாஞ்சிலேருந்து நம்ம ப்ரௌனிலேருந்து எல்லாமே வந்து மைதா இல்லாமல் எப்படி வந்து ரெடி பண்ணலாம், அந்த மாதிரி எப்படி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இனிமேல் நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து இனி வரக்கூடிய வீடியோஸில் வந்து மைதா இல்லாமல் நம்ம ஒரு சில கேக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ரெசிபி செஞ்சுருக்கேன். பட் அந்த கேக் வந்து எனக்கு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கேக் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு சின்ன தப்பு வந்து பண்ணோம் அப்படின்னா அந்த கேக் வந்து நமக்கு முழுசுமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்மள பல பேர் நினச்சிட்ருக்கோம். ஈஸி தான், ஆனால் நம்ம வந்து அதோடய ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணால் மட்டுமே அதோடய ரிசல்ட் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அதோட அது வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து பேக்காகி கிடைக்கும். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அவ்வளோதான், அந்த ரெசிபி ஃபுல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ நான் வந்து என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து ஹோம் பேக்கர்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து baking ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கலாம், baking வந்து கற்றுக்கிட்டு இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு கேக் செய்கிறோம் இல்லை ஏதாவது செய்கிறோம் அப்படின்னாலும் அது வந்து கரெக்டாக நம்ம வந்து செஞ்சால் மட்டும்தான் எதுலேயுமே சரி. இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம், பட் ஆனால் லாஸ்ட்டில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அந்த கேக் வந்து சொதப்பிடும். அது வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான் வந்து அந்த தப்பை தான் இதில் பண்ணிட்டேன். நான் வந்து இப்போது ஒரு கப் கேக் தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரே ஒரு எக்கு வச்சு கப் கேக் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த ரெசிபி நான் செய்கிறது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு சின்ன mistake பண்ணிட்டேன். ஸோ அந்த ஒரே ஒரு மிஸ்டேக்னால் நான் செஞ்ச ரெசிபி எல்லாமே அப்படியே வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த mistake வந்து என்னென்னு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் எக்கு வந்து பீட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட சர்க்கரை சேர்த்துட்டு பால், ஆயில் எல்லாமே சேர்த்துட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி நான் வந்து bakingக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். இது இன்றைக்கி வந்து என்ன கப் கேக் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஒரே ஒரு முட்டை வச்சு நம்ம வந்து ஒரு பன்னெண்டு கப் கேக் அளவுக்கு ரெடி பண்ணலாம். ஸோ அந்த ரெசிபி தான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த ரெசிப்பியில் இந்த வீடியோவில் வந்து என்னோடய ரெசிப்பியோட மெஷர்மெண்ட்லாம் நான் கொடுக்கல. ஏன்னா வந்து இந்த ரெசிபி வந்து நான் பர்ஃபெக்டாக செய்யலை. அதனால் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை வந்து நான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டோட நான் வந்து இந்த செஞ்சு காட்டுறேன். இதோட கொலாப்ஸு வீடியோ தான் இது. என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லலாம் நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நிறைய வந்து ஆட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. நம்ம வந்து வீட்டில் இருந்து லேடிஸ் வந்து இருக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஒர்க் வந்து வீட்டிலேருந்தே செய்யலாம் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து அந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுவோம். பட் நமக்கு வர்றது எல்லாமே வந்து நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஏன் எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நானே ஒரு ரெண்டு மூணு முறை வந்து இந்த மாதிரி ஒரு சில ஆட்ஸ் பணம் கேட்டு, பட் நான் வந்து பணம் கொடுக்கல. பட்டு ஒரு சில டைம்ஸ் வந்து நானே வந்து ஏமாற பார்த்தேன். ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடாது. ஸோ வீட்டில் இருக்கிற லேடிஸ் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். நமக்கு இந்த மாதிரி ஆஃபர் வந்துச்சு அப்படின்னா சரி ஓகே நம்ம வீட்டில் தானே இருக்கோம், வீட்டில் இருந்தே வந்து ஏதாவது ஏர்ன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அந்த டைமில் வந்து நீங்கள் இவ்வளோ பணம் கட்டுங்க உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி வந்து யாராவது பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அது வந்து முழுக்க முழுக்க பொய் தான். இதில் வந்து எத்தனை பேர் உண்மையாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து உண்மையாக இருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பொய் தான். ஸோ வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து அதை எந்த ஒரு ஆன்சரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. ஸோ நானுமே ஒரு சில ஒரு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி எங்கிட்டே வந்து மணி வந்து பே பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அது ஃபேக்கு. இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஃபேக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் எப்படியாவது பிடுங்கலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழுசாக விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பணம் கட்ட சொல்லி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பணம் வந்து கட்டாதீங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு முறை இந்த மாதிரி நிறைய கால்ஸ் வந்துருச்சு. நிறைய வந்து பணம் வந்து மணி வந்து பே பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி. கடைசியில் பார்த்தா அது வந்து ஃபேக்கு, ஸ்கேம் அப்படின்னு தெரியுது. ஸோ அதனால் வந்து ஒரு சிலர் விவரம் இல்லாமல் வந்து பணம் வந்து கட்டிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட பணம் தான் நமக்கு லாஸ் ஆகும். நமக்கு எந்த ஒரு வேலையுமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு யாருமே அந்த மாதிரி பணம் கட்டாதீங்க, ஏமாறாதீங்க. இன்ஸ்டாகிராமில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நிறைய பேஜ் இருக்குது. அதில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு யாருமே விசாரிக்காமல் பணம் வந்து கட்டி ஏமாற வேண்டாம். ஸோ இப்போ வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த கேக்கை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ பாருங்கள், கேக் வந்து நான் வந்து நல்லா வந்து ரெடி பண்ணி அவனில் வச்சு எடுத்துட்டேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருகும்னு ஆகிடுச்சு, கருகி போச்சு. இதில் என்ன நான் mistake பண்ணேன் அப்படின்னா, மேலே வந்து நான் வந்து அவனில் வந்து ரெண்டு ராடும் ஆன் பண்ணி வைக்காமல் மேல் ராட் மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டேன். அதனால் மேலே உள்ள கேக் நல்லா கருகி போச்சு, கீழே உள்ளது வந்து வேகவே இல்லை. அதனால் நீங்கள் ஓடிஜி ஆன் பண்ணிங்கனாலுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கைப்பட்டு அதை ஏதாவது வந்து பட்டன் வந்து மாறி இருந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு இந்த மாதிரி மிஸ்டேக் ஆயிரும். ஸோ நான் மேல் ராட் மட்டும் ஆன் பண்ணி வச்சதுனால மேலே ஃபுல்லாக கருகிருச்சு, கீழே வந்து கேக் வெந்துருச்சு. திரும்பவுமே நான் வந்து அதை வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு கீழ் ராட் மட்டும் ஆன் பண்ணி வச்சு நான் பேக் பண்ணி எடுத்தேன். ப்ளீஸ் இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.